1 சாமுவேல் அதிகாரம் 24 வசனம் 6. கர்த்தர் என்னை காப்பாராக, அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இந்த அதிகாரத்தை ஃபுல்லாக வாசித்து பாருங்க. அப்போ உங்களுக்கு எழுதப்பட்டிருக்கிறது நன்காக புரிந்து கொள்ள முடியும். சவுல் தாவீதுடைய கையில் ஒப்பு கொடுக்கப்படுகிறார். ஆனால் தாவீது சவுலை எதுவுமே பண்ணலை. அவர்கிட்ட காண்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சவுலின் சால்வையின் தொங்கலை அறுத்து கொண்டிருக்கிறார். 5வது வசனத்தில் நம்ம இதை பார்க்க முடியும். ஆனால் தாவீது சொல்லுகிற வார்த்தை தான், கர்த்தர் அபிஷேகம் பண்ணின சவுலுக்கு விரோதமாக என் கையை நான் எப்படி போடுவேன்? இந்த தீமையான காரியத்திலிருந்து கர்த்தர் என்னை காப்பாராக. ஏன் அப்படின்னா சவுல் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். தாவீது என்பவர் சவுலால் அதிகமாக நெருக்கப்பட்டவர், துரத்தப்பட்டவர். ஆனாலும் தாவீதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது தாவீது கர்த்தருக்கு பயந்திருந்தபடியினால இந்த காரியங்களை அவர் சொல்லுகிறார். ஆமாங்க, உங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, உங்களை குறித்து தவறாக பேசுகிறாங்களா? உங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பி இருக்கிறாங்க, குற்றப்படுத்துகிறாங்க, குறை சொல்கிறாங்க, இவ இப்படி தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லும்படி மனுஷங்க உங்களை குறித்து ஊர் ஃபுல்லாக, இல்லை நீங்கள் படிக்கிற ஸ்கூலில், காலேஜில், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை குறித்து தப்பான ஒரு அபிப்பிராயத்தை அவங்க காண்பித்துட்டாங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும், வராதுன்னு இல்லை. அந்த டைமு நான் நல்லவன் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக மற்றவங்களை நம்ம குறை சொல்லுகிறோமா? இல்லை அப்படின்னா யார் என்னவும் சொன்னாலும் சொல்லிட்டு போட்டோம், எனக்குன்னு ஒருவர் இருக்கிறார், என் இருதயத்தை அறிந்த இயேசு ஒருவர் இருக்கிறார், அவர் என்னை காண்பிப்பார், நிரூபிப்பார், நான் எப்படிப்பட்டவ என்பதை ஏசப்பா நிரூபிப்பார், அதற்காக நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நமக்கு விரோதமாக எழும்பின மனிதர்களுக்கு விரோதமாக நாம் எதுவும் செய்யாமல் அமைதியாக இருக்கிறோமா? இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது நீ இப்படி பண்ணனால தான் உன் வாழ்க்கையில் இது நேர்ந்ததுன்னு அவங்கள குற்றப்படுத்துகிறோமா? நாம் அநேகரால் காயப்பட்டிருக்கலாம், அழுதிருக்கலாம், அவமானப்பட்டிருக்கலாம். ஆனால் நம்மளால் யாரும் அழக்கூடாது.
காயப்படக்கூடாது. சிலர் நம்ம செய்யாதது ஒன்றை நம்ம செய்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாரிடத்திலும் நம்மளை குறித்து தவறாக சொல்லுவாங்க. அது கர்த்தருக்கும் அவங்களுக்கும் உரியது. ஆனால் நம்ம மனசாட்சிக்கு நல்லாவே தெரியும், நம்ம பேசுகிற வார்த்தைகள், செய்கிற செயல்கள் மற்றவங்களை காயப்படுத்துமா கஷ்டப்படுத்துமா அப்படின்னு சொல்லி. கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். ஏசப்பா நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருவேளை உங்களை குற்றப்படுத்தின, உங்களை குறை சொன்ன ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆபத்து வரும்போது அந்த இடத்துல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களால் உதவி செய்ய முடியும்னா கண்டிப்பாக உதவி செய்யுங்க. அந்த மனிதர் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, ஏசப்பா உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த ஒரு மனநிலை நம்மளால் கண்டிப்பாக எவ்வளோ முயற்சி பண்ணாலும் வராது, ஏசப்பா உதவி செய்யாமல். ஏசப்பா கிட்ட உதவி கேட்கலாமா? ஏசப்பா, இந்த மனிதர்கள் என்னை ரொம்ப நெருக்குனாங்க, என்னை காயப்படுத்தினாங்க, என்னை கஷ்டப்படுத்தினாங்க, எனக்கு விரோதமாக எழும்புனாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போதோ, இல்லை இப்போ இந்த மனிதர்கள் அந்த கஷ்ட நிலையில் இருக்கிறாங்க, நான் இந்த இடத்துல அவங்க பண்ண தவற நான் பண்ண வேண்டாம், இவங்களுக்கு உதவியாக இருக்க என்ன நீங்கள் ஆசிர்வதிங்க, இவங்களுக்கு உதவி செய்கிற மனநிலையை எனக்கு தாங்க, இவங்களுக்கு விரோதமாக நான் எதுவும் பண்ணாதபடிக்கு என்னை காத்து கொள்ளுங்க. நீங்கள் இப்போ பண்ண ஜெபம் ஒரு பெரிய ஜெபம். அந்த ஜெபத்தை உண்மையாக நீங்கள் பண்ணீங்கன்னா ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. திரும்பவும் ஏசப்பா இந்த வார்த்தையை நம்மளோடு பேசுகிறார். அநேகர் ஒன்று கூடி உங்களை பரியாசம் பண்ணியிருக்கலாம், அழ வைத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் யாரையும் காயப்படுத்தாதவர்களாய் இருக்கணும். ஆமாங்க, நம்ம ஏசப்பாவுடைய பிள்ளைங்க. இவ்வளோ நாள் நம்ம இந்த காரியத்தை செய்திருக்கலாம். ஆனால் இன்னையிலிருந்து ஏசப்பா இப்படிப்பட்டதான காரியத்திலிருந்து நம்மை காக்க போகிறார். நாம் யாரோட கண்ணீருக்கும் காரணமாக இருக்கக்கூடாது. யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது, யாரையும் நம்ம குற்றப்படுத்தக்கூடாது, யாரையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம ஏசப்பாவுடைய பிள்ளைங்க. இந்த வார்த்தையை நீங்கள் கேட்ட உடனே 1 சாமுவேல் அதிகாரம் 24 எடுத்து வாசிங்க. கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. இப்படிப்பட்ட இருதயத்தை எனக்கு தாங்கப்பான்னு நம்ம கேட்கலாம். கர்த்தர் இப்படிப்பட்ட இருதயத்தை நமக்கு தந்து அநேகருக்கு ஆசிர்வாதமாய் நம்மை மாற்றுவாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.